ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு platform stocks - ஒரு எச்சரிக்கை. கடந்த ஆண்டு ஐபிஓ வரிசையிலேயே எல்லோராலும் அதிகமாக விரும்பப்பட்ட பங்குகள்னு சொல்லணும்னா அதை பிளாட்ஃபார்ம் ஸ்டாக்ஸை சொல்லலாம். அதில் Paytm, Policy Bazaar, Nykaa இது எல்லாமே அடக்கம். Zomato. Platform stocks மேலே அப்படி நமக்கு என்ன பெரிய ஒரு விருப்பம்? ஏன் அதை வந்து எல்லாரும் வச்சுக்கணும்? எல்லாரும் ஏன் அதை தேடி போய் வாங்கணும்? இந்த கேள்விக்கான விடையே இந்த ஐபிஓக்கள் உருவாக்கப்பட்ட விதமும் நம் முன் கொண்டு வரப்பட்ட விதமும் நமக்கு வாய்ப்பை வழங்கப்பட்ட விதமும் முக்கிய காரணங்கள். அதனால தான் இது இப்படி இருக்கு. முதல்ல ஐபிஓவுக்கு முன்னாடி ஐபிஓனுடைய மதிப்பை எப்படி உருவாக்கினார்கள்னு பார்ப்போம். ஐபிஓவுக்கு ஒரு வருஷம் முன்னாடியோ 6 மாதம் முன்னாடியோ ஏற்கனவே முதலீடு செய்தவர்கள் மூலமாகவோ அல்லது புதிய முதலீட்டாளர்கள் மூலமாகவோ ஒரு சிறிய அளவு பணத்தை நிறுவனத்துக்குள்ள ஒரு மதிப்பீட்டில் கொண்டு வருகிறார்கள். அதுக்கப்புறம் ஐபிஓ அதை விட 8 மடங்கு அதிகமான மதிப்பீட்டில் வருது. ஒரு ஆண்டுக்குள்ள ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு 8 மடங்கு கூடுமா? கூடுவதற்கான என்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்வியை பங்குச்சந்தையும் சரி, அனலிஸ்டும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் சரி, எல்லாருமே கேட்க தவறிவிட்டார்கள். என்ன காரணம்? கிராக்கி இருக்கு, நீ இல்லைன்னா இன்னொருத்த வாங்க போறான். இந்த மாதிரி ஒரு அப்ரோச்சை வச்சு ஒரு ஸ்கார்சிட்டியை கிரியேட் பண்ணி எல்லாரையும் அது பின்னாடி ஓட விட்டாச்சு. சரி, தெரிச்சு ஓட விட்டீங்க. ஐபிஓவை நீங்கள் ரொம்ப அதிகமான ஒரு மதிப்பீட்டில் கொண்டு வரீங்க. அது கொண்டு வர விதத்திலையும் ஒரு சூட்சமம் இருக்குது. என்னன்னா, ஆங்கர் இன்வெஸ்டருக்கு நிறைய ஷேர்ஸை கொடுத்துட்றாங்க. ஆங்கர் இன்வெஸ்டர்னா குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு அடிதடி இருக்குது, யாருக்கு கிடைக்குதுன்னு. இப்போ Zomato வில் கிடைச்சவன் பணம் பண்ணிட்டான், கிடைக்காம அடுத்து வந்த ஐபிஓஸ் ஒன்று ஒன்றா வந்தவங்கல்ல கடைசியாக Paytm ல போய் மாட்டினவங்க பணத்தை விட்டாங்க. இது ஒன்றும் புதுசே கிடையாது, இது இப்படித்தான் நடக்கும். என்ன காரணம்னா, ஸ்கார்சிட்டியை ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணி அந்த பற்றாக்குறையின் அடிப்படையில் இன்ஸ்டிடியூஷனையே ஓட விடுறவங்க ரீட்டைல் இன்வெஸ்டரை ரொம்ப ஈஸியாக ஓட விடலாம். இதுதான் உண்மை, இதுதான் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கும் லாங் டேர்ம் வேல்யூ கிரியேஷனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஐபிஓவுக்கு முன்னாடி, ஆங்கர் இன்வெஸ்டர்லாம் வரதுக்கு முன்னாடி அவங்க ஏற்படுத்தின அந்த மதிப்பீட்டு பிம்பமே தவறானது. அதிலிருந்து பல மடங்கு அதிகமான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அந்த ஹையர் லெவல் ஆஃப் வேல்யூவேஷனில் ஸ்கேர்சிட்டியை கிரியேட் பண்ணி எல்லாரையும் ஓட விட்டாங்க இன்ஸ்டிடியூஷனை. ஐயோ இன்ஸ்டிடியூஷனே ஓடுறாங்க, அவங்கெல்லாம் திருத்தி திருத்தி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி ரீட்டைல் அவங்க பின்னாடி ஓடுறாங்க, ஹெச்என்ஐயும் ஓடுறாங்க. இப்படி எல்லாரையும் ஓட விட்டது தான் மிச்சம். சரி, ஓட விட்டு பணத்தை கலெக்ட் பண்ணாங்க, ஐபிஓ பிளாக் பஸ்டர். அதுக்கு அடுத்து வந்த ரிசல்ட்டை பாருங்கள், அதுக்கு முந்தின காலாண்டை விட கம்மியாக இருக்கும். ஒன்று லாபம் குறையும், இல்லை நஷ்டம் அதிகரிக்கும். இது எல்லா பிளாட்ஃபார்ம் கம்பெனியிலும் நடந்திருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் முதலீட்டாளர் என்ன நினைக்கிறான்னா, இஷ்யூ ப்ரைஸ்லேருந்து இவ்வளோ இறங்கியிருக்கு, 50% சீப்பாக இருக்குது, வாங்கலாமா அப்படின்னு ஒரு பார்வை. அது இஷ்யூ ப்ரைஸு கீழே ட்ரேட் ஆகிற கம்பெனியில். இன்னொரு கம்பெனி இஷ்யூ ப்ரைஸுக்கு விட டபுள் லிஸ்ட் ஆகிட்டு அங்கேருந்து பாதி ஆயிருக்கு, அதை எந்த லெவலில் வாங்கலாமா அப்படின்னு ஒரு டெம்டேஷன். 52 வீக் ஹையோட ஆங்கர் பண்ணிக்கிறாங்க. இதில் பெரிய பிழை இருக்குது. என்ன பிழைனா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஷ்யூ ப்ரைஸே ரொம்ப அதிகம், அங்கேருந்து அது டபுள் ஆகுதுன்னா பங்குச்சந்தையில் வாங்குறவனுக்கும் விற்கிறவனுக்கும் உள்ள அந்த கேப் பற்றாக்குறையினால எல்லாரும் தெருத்தி பிடிச்சி வாங்குறதுனால தான் அந்த விலைக்கு போகுது. அதுக்கு அடுத்தது ஒரு ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டிய மதிப்பு அளவீடு சார்ந்தது. நீங்கள் அந்த வேல்யூவேஷனை பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் 52 வீக் ஹைலேருந்து பாதி இறங்கி இருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு பங்கை வாங்கினீங்கன்னாக்கா இன்னும் நிறைய கீழே போக வேண்டியிருக்கு. அந்த இறக்கத்தில் நீங்களும் ஒரு பெரிய பங்களிப்பீர்கள், நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இது எல்லா பிளாட்ஃபார்ம் கம்பெனியிலும் நடக்க போகுது. ஏன்னா பணத்தை திரும்ப திரும்ப ரைஸ் பண்ணாமல் முக்காவாசி பிளாட்ஃபார்ம்னால ஒர்க் பண்ண முடியாது. பப்ளிக் மார்க்கெட்ஸ் வந்துட்டாக்கா என்ன ஷேர் ப்ரைஸ் இருக்கோ அதோட சேர்ந்து தான் நீங்கள் பணம் ரைஸ் பண்ண முடியும். ப்ரைவேட் மார்க்கெட்டில் நீங்கள் ஒத்தனுக்கு ஒத்தன் போட்டியை ஏற்படுத்தி வேல்யூவேஷனை ஏற்றி ஏற்றி வாங்கலாம். அது ப்ரைவேட்டாக இருக்கிற வரைக்கும் தான் வேலை செய்யும். பப்ளிக் மார்க்கெட்டில் ஷேர் ப்ரைஸ் இருக்குது, ப்ரைஸ் டிஸ்கவரி இருக்குது, பங்குச்சந்தையில் டெய்லி வினாடிக்கு வினாடி பங்கு பரிவர்த்தனை நடக்குது. அப்போ அந்த ட்ரேடிங் நடக்கும்போது அந்த மதிப்போடு சேர்ந்து தான் உங்களால் பணம் ரைஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு விஷயத்தை யோசிங்க, ஏற்கனவே 2000க்கு மேலே விலையில் ஒரு இஷ்யூ பண்ணுவேன், அடுத்த இஷ்யூ 700 ரூபாயில் பண்ண முடியுமா? ஆனால் அவனுக்கு பணம் தேவை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் சில பிளாட்ஃபார்ம்ஸில் எங்கே நிறைய வேல்யூ கூடியிருக்கும் அவங்க இஷ்யூக்கு முன்னாடி நஷ்டத்தை குறைச்சி காமிச்சாங்க அல்லது லாபத்தை கூட்டி காமிச்சாங்க. இஷ்யூ முடிஞ்ச அடுத்த குவார்ட்டர்லேயே ஒன்று லாபம் குறைஞ்சிருச்சு, இல்லை நஷ்டம் கூடிருச்சு. இப்போ அடுத்த குவார்ட்டர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அவங்க தான் அவங்களை கைட் பண்ணுறாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மைண்ட் செட்லேயே அவங்க இல்லை. அந்த கம்பெனிஸ் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு இப்போதைக்கு பணம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, இல்லை பணம் தேவையான போது நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுவேன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவு தான் கவர்னன்ஸ் இருக்குது. அந்த அளவு கவர்னன்ஸ் இருக்கிற கம்பெனிக்கு நீங்கள் 50,000 கோடி 60,000 கோடின்னு வேல்யூவேஷன் கொடுத்தீங்கன்னா தப்பு யாருது? அது இன்வெஸ்டருடைய தான்.
இதை புரிஞ்சிக்காம ஏதோ இதெல்லாம் ஒரு ரொம்ப ஈஸியான விஷயம், இதெல்லாம் வாங்கினா லாஸே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறது இன்னைக்கு ரொம்ப பரவலாக எனக்கு தெரிகிறது. தவறில்லை. என்ன, இன்னும் 2-3 வருஷம் கழித்து ரொம்ப பிட்டர் லெசன்ஸை லேர்ன் பண்ண போகிறீங்க. அதை இன்றைக்கே லேர்ன் பண்ணிக்கிட்டால் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் முக்காவாசி இங்கிருந்து அதிகமான ஒரு நஷ்டத்தை சந்தித்த பிறகுதான் மதிப்பு கூடுவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. அதுவும் நிறுவனத்தினுடைய ஃபைனான்சியல் ஃபண்டமெண்டல்ஸ் வெகுவாக இம்ப்ரூவ் ஆனால் தான். ஆனால் இது எல்லாம் மீறி இன்னொரு நிகழ்வும் நடக்கலாம். அது என்னன்னா, இந்த நிறுவனத்துடைய ஃபைனான்சியல் ஃபண்டமெண்டல்ஸ் இம்ப்ரூவே ஆகலைன்னா இருக்கிறதுலே லோயஸ்ட் வேல்யூவேஷனில் ஒரு பெரிய கார்பரேட்டோட அது இணைந்து கொள்ளலாம். அது என்ன கார்பரேட்னு பேரில் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட்ஸ் ஈஸியாக இந்த கம்பெனியை அக்வயர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதில் உங்களுக்கு மிஞ்ச போகிறது அந்த பெரிய கார்பரேட்டோட ஷேர் தான் கிடைக்கும், பணம் கூட கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு கடினமான ஒரு சூழலை நோக்கித்தான் பிளாட்ஃபார்ம் கம்பெனிஸ் போய்கொண்டிருக்கின்றன. இதை உணர்வது உங்களுக்கு மிக அவசியம். எங்கே ப்ராஃபிட்டில் இருக்கீங்களோ அங்கே ப்ராஃபிட்டையாவது எடுங்க, இல்லை உங்கள் கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிங்க. எங்கே லாஸில் இருக்கீங்களோ இன்னும் லாஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு எவாலுவேஷனை கம்பெனி லெவலில் பண்ணுங்கள். இன்னும் லாஸ் ஆகும்னா இந்த லாஸோட தொலையுதுன்னு வெளியே போயிருங்க. பிளாட்ஃபார்ம் கம்பெனிஸை வாங்க விரும்புகிறவங்க தொடர்ந்து ரிசல்ட்ஸை பாருங்கள். என்னைக்கு ட்ரெண்ட் டேர்ன் ஆகி ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் சிக்னிஃபிகண்ட்டாக தெரியுதோ அன்னைக்கு நீங்கள் பிளாட்ஃபார்ம் கம்பெனி உள்ளே போனால் போகிறோம். அது வரைக்கும் நீங்கள் வேடிக்கை பார்க்குறது தான் உங்களுக்கு நல்லது. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, நான் ஐபிஓ மிஸ் பண்ணிட்டேன், இப்போயாவது நான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நிறைய வலிக்கு தயாராவாங்க. இதுதான் எனக்கு பிளாட்ஃபார்மில் தெரியக்கூடிய எதிர்காலம். அதுவும் ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சுக்கிட்டு இம்மீடியட் ஃப்யூச்சரை நீங்கள் கணிக்கவே கூடாது. இம்மீடியட் ஃப்யூச்சரில் நிறைய அடி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நீங்களாக போய் அதில் போய் அடி வாங்காமல் இருக்கிறது உங்களுடைய சாய்ஸ். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.